Kuala Lumpur Jalan Masjid India Devi Sri Bhadra Kaliamman கோயில் விவகாரத்தில் ஒரு வழியாக சுமூக தீர்வு கிடைத்துள்ளது. நல்லிணக்க முறையில் இடமாற்றம் செய்யப்படும் என்ற அறிவிப்பை அனைவரும் வரவேற்க வேண்டும் என ஜனநாயக செயல் கட்சி தேசிய உதவித் தலைவர் அருள்குமார் ஜம்புநாதன் கேட்டுக் கொண்டுள்ளார். நிலம் தொடர்பான பிரச்சினை எழுந்ததிலிருந்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், மத்திய அரசு மற்றும் கோலாலம்பூர் மாநகராட்சி உள்ளிட்ட தரப்புகள் இந்த கோயிலை இடமாற்றம் செய்வதில் ஒருமித்த தீர்வு எட்டப்படும் வரை கோயில் இடிக்கப்படாது என்று உறுதியளித்தனர். அதற்கேற்ப அதே மஸ்ஜித் இந்தியா பகுதியில் நான்காயிரம் சதுர அடி பரப்பளவில் தற்போதுள்ள கோயிலிலிருந்து ஐம்பது மீட்டர் தூரம் கொண்ட ஒரு நிலம் புதிய கோயிலை கட்டுவதற்கு கிடைத்துள்ளது. மிக முக்கியமாக அரசாங்கம் நிரந்தர நிலப்பட்டா வழங்கும் என்றும் கூட்டரசு பிரதேச அமைச்சர் அறிவித்துள்ளார். ஓர் உணர்ச்சி பூர்வமான விவகாரத்தில் இது சரியான தீர்வு என நெகிரி செம்பிலான் மாநில வீடமைப்பு, ஊராட்சி மற்றும் போக்குவரத்து அரசு ஆட்சிக்குழு உறுப்பினருமான அருள்குமார் வர்ணித்தார்.